Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் எங்கிட்ட டவுட் கேட்பாங்க. 3 மணிக்கு சடனாக நான் விழிச்சிட்றேன், அந்த டைமில் வர்ற கனவு வந்து பழிக்குமா அப்படிங்கிறத சில பேர் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்தில் மேனிஃபெஸ்ட் பண்ணால் நம்மளோட ஆசைகள் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் சில பேர் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து நீங்கள் நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கீங்க, சடனாக 3 மணிக்கு அலாரம் வச்ச மாதிரி நீங்கள் முழிக்கிறீங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து இந்த மாதிரி சடனாக ஒரு 3 மணிக்கு நீங்கள் முழிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற ஒண்டர்ஃபுல்லான சைனு. உங்கள் ஏஞ்சல் வந்து உங்களை தேடி வந்து உங்களோட ஆசைகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது என்ன அப்படின்னா, 3 மணிக்கு வந்து ரொம்ப நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய டைம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சத்தமான தேட்டரில் நின்று யாராவது உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு காது கேட்குமா? கேட்காது இல்லையா? இதே வந்து நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கீங்க, அந்த இடமே ரொம்ப அமைதியாக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து யாராவது உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கேட்கும், கரெக்டாக? அதே மாதிரி தான் பகல் நேரம் ஃபுல்லாக பிரபஞ்சம் நமக்கு நிறைய சைன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை சில நேரங்களில் தான் நம்ம அக்னாலேஜ் பண்ணுவோம், ஆனால் பல நேரங்கள் நம்ம பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னா வெளி உலகத்தோட டிஸ்டர்பன்ஸ்னால நம்மளால பிரபஞ்சத்தை இணைய முடியறதில்ல. ஆனால் நீங்கள் நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கீங்க, அப்போ சடனாக 3 மணிக்கு உங்களுக்கு விழிப்பு வருது அப்படின்னா பிரபஞ்சமே உங்களை தட்டி எழுப்பியிருக்குன்னு அர்த்தம். நீங்கள் பிரபஞ்சத்து கூட இணைஞ்சிட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அந்த டைமில் சடனாக அலாரம் அடித்த மாதிரி உங்கள் மைண்டு முழிக்குது, நல்லா முழிச்சிட்டிங்க, உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக உங்கள் மைண்டு இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே நோட் பண்ணி வைங்க. ஏன் அப்படின்னா அது வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற சைன். அப்படி இல்லை அப்படின்னா அந்த டைமை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னா 10 மடங்கு வேகமாக உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். இது வந்து என்னென்னா, நல்லா ஆழ்ந்த தூக்கத்திலேருந்து சடனாக நல்லா நீங்கள் முழிக்கிறீங்க, நிம்மதியாக முழிக்கிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டயர்ட்னஸுமே இருக்காது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது கனவு வந்திருக்கு, பாசிட்டிவான கனவு வருது, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரிலேட்டடான கனவு வந்திருந்தாலும் அது கண்டிப்பாக 100% நடக்க போகுதுன்னு அர்த்தம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த டைமில் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கனாலும் அது 100% நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இது வந்து நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிக்கிறது கிடையாது, பிரபஞ்சமே எழுப்பி நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கேன், நீ எந்திரி, இந்த டைமில் மேனிஃபெஸ்ட் பண்ணுன்னு சொல்கிற மாதிரி அர்த்தம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து 3 மணிக்கு எந்திரிக்க முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சிக்கலாம். ஆனால் போக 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 அது வந்து உங்களுக்கு வந்து டயர்ட்னஸாக ஃபீல் ஆகுது, இல்லை ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா அது வந்து கரெக்டான சைன் கிடையாது.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களோட மைண்ட் பழகிருச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே உங்களால் எந்திரிக்க முடியுது அப்படின்னா அப்போ நீங்கள் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் வந்து ஒர்க் ஆகும். இங்கே நிறையா பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு நான் 3 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிக்கிறேன், ஆனால் அது பண்ணதுக்கப்புறம் எனக்கு டயர்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்னா கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன் அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த டைமில் நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது சீக்கிரமாக நடக்கும். அதுக்காக நான் டயர்ட் ஆயிடுச்சுன்னா என்னோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்காதா அப்படின்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக நடக்கும். ஆனால் என்ன அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறத விட கொஞ்சம் டைம் எடுக்கும், அப்படிதான். ஸோ என்ன அப்படின்னா 3 மணிக்கு நீங்கள் கொஞ்ச நாள் அலாரம் வச்சு வச்சு எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தன்னாலவே நீங்கள் எந்திரிக்கிறீங்க, உங்கள் மைண்டே வந்து எழுப்பி விடுது உங்களை. 3 மணிக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷப்பாக எந்திரிச்சு பண்ணுறீங்க, அந்த டேலேயே வந்து அந்த டேக்கான ஒர்க்கே வந்து நீங்கள் 3 மணிக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வேலைகள் வந்து 100% சக்ஸஸ் அடைய போகுதுன்னு அர்த்தம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 மணிக்கு எந்திரிக்கிறீங்க இல்லையா, அப்போ உங்கள் மைண்டில் ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா அந்த 3 மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறீங்க, இது எனக்கான விஷயமா, என்னை கைட் பண்ணுங்க, என்னை கரெக்டான வழியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா அதுவும் 100% நடக்கும் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த 3 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்களோட டிஸ்டர்பன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன் மற்ற நேரங்கள்ல எல்லாம் வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணால் நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், அது வந்து கொஞ்சம் வந்து லேட் ஆகும். ஆனால் இந்த 3 மணிக்கு நீங்கள் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் வந்து டைரெக்டாக பிரபஞ்சத்தை அடையுது. ஏன் அப்படின்னா அந்த டைம் இப்போ ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக ரீதியாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அந்த டைம் வந்து தேவர்கள் வந்து பூமிக்கு வர டைம்னு நம்ம சொல்லுவோம், பிரம்ம முகூர்த்தம் டைம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த டைம்ல வந்து தேவர்கள் பூமிக்கு வந்து நம்ம வீட்டையெல்லாம் பார்த்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே வந்து நடக்கட்டும்னு சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி பூமி முழுக்க பரவி இருக்குமா. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கொஷின் வந்து மனசார கேட்குறீங்க, இல்லை பாசிட்டிவாக ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த எனர்ஜியும் பூமியில் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜியும் மேட்ச் ஆகிறதுனால சீக்கிரமாக உங்களுக்கான விஷயம் நடக்கும். அதனால தான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லுவாங்க அதிகாலையில் எந்திரிச்சு படிக்கணும் அப்படிம்பாங்க. அதனால இந்த 3 மணி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீக ரீதியாக வந்து சொல்கிற டைமு. 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளார நீங்கள் எப்போ வேணாலும் எந்திரிச்சு உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். இது வந்து ரொம்பவே ஸ்பெஷல் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு பாசிட்டிவான கனவு வருது அப்படின்னாலும் அதுவும் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் காரணமே இல்லாமல் அந்த 3 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாப்பாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிரபஞ்சத்தோட இணைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதுக்கு மேலே நான் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களும் கொஞ்ச நாளுக்கு மட்டும் அலாரம் வச்சு எந்திரிங்க. ஆனால் கண்டிப்பாக நைட்டு நீங்கள் நேரமாக தூங்கியிருக்கணும். ஏன் அப்படின்னா 6 மணி நேரம் முதல் 8 மணி நேரம் நல்லா ஆழ்ந்த உறக்கம் வந்து உடலுக்கு தேவை. அப்போ தான் உங்கள் உடல் வந்து கரெக்டான எனர்ஜியை வந்து வெளியில் பூமிக்கு கொடுக்கும். உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் அடைய முடியும். அதுக்காக நீங்கள் நைட்டு 12 மணிக்கு படுத்துட்டு டெய்லி நான் 3 மணிக்கு எந்திரிக்கிறேன்னு எந்திரிச்சிங்கனாலும் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகும். ஏன்னா உங்கள் உடலில் இருக்கிற எனர்ஜி குறைய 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 உங்கள் மேனிஃபெஸ்டேஷனுக்கு நீங்கள் அனுப்புகிற எனர்ஜி வந்து குறையும். அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கரெக்டான தூக்கம் உடலுக்கு தேவை. அந்த கரெக்டான தூக்கத்தோடு எந்திரிச்சு நீங்கள் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் உங்கள் உடல் நலத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த டைமை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க, உங்களோட வாழ்க்கை எதற்காக படைக்கப்பட்டிருக்குதுங்கிற கொஷினையும் நீங்கள் பிரபஞ்சத்திட்ட கேட்கலாம். ஏன்னா பிரபஞ்சம் வந்து உங்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் கேட்குற கொஷின் வந்து உடனடியாக பிரபஞ்சத்தை அடையும்னு நான் சொல்ல வரேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி டைமில் உங்களோட கொஷினை நீங்கள் கேட்குறீங்க, கடவுளே நான் இதில் என்ன பண்ணலாம், என்னை கைட் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் அதற்கும் இம்மிடியட்டாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இல்லை இன்னைக்கு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அடுத்த நாள் இல்லை அதுக்கு அடுத்த நாள் கனவுல 3 மணிக்கு கூட வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். 3 மணிக்கு ஒரு கனவு வந்து நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த கனவை நோட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பாசிட்டிவான கனவுகள் தான் வரும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பாசிட்டிவான கனவுகள் வருது, அந்த பாசிட்டிவான கனவுகளோடு நீங்கள் 3 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அந்த கனவும் நிச்சயமாக பலிக்கும். அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை காலையில் எழுந்த உடனே சடனாக உங்கள் மைண்டுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். 3 மணிக்கு எந்திரிச்ச உடனே ரீசனே இருக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வந்தாலும் அதை நோட் பண்ணி வச்சுட்டே வாங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தூங்கும்போது பக்கத்தில் ஒரு பேனாவும் ஒரு நோட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் வந்து அது கனெக்ட் பண்ணும் உங்கள் லைஃப்பில். ஏன்னா சில விஷயங்கள் வந்து ஏன் காரணம் இல்லாமல் நம்ம கண்ணில் படுது அப்படின்னு நமக்கு தோணிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் போக போக பிரபஞ்சம் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. ஏன்னா நிறைய பேரோட சாதனைகள் வந்து என்ன கனவுகள் மூலமாக தான் கிடைச்சிருக்கு. இப்போ ராமானுஜம் அவர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கனவுல வந்து ஒரு கை வந்து போர்டில் வந்து எனக்கு வந்து ஃபார்முலா எழுதும், அதை நான் எந்திரிச்சோன்னே நோட் பண்ணி வச்சுக்குவேன், அதை வச்சு தான் நான் நிறைய கணித ஃபார்முலாவே கிரியேட் பண்ணேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தையல் மிஷின் கண்டுபிடிச்சவங்களும் அப்படிதான். அந்த ஊசியோட ரெண்டு சைடும் வந்து ஈட்டியோட ரெண்டு சைடும் வந்து முனை இருந்துச்சு, அதில் வச்சு தான் நான் வந்து தையல் மிஷினை கண்டுபிடிச்சேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி டைமில் வர கனவுகள் வந்து ரொம்ப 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 முக்கியம். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆன்மீக ரீதியாக முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறவங்களும் 3 மணிக்கு எழுந்திருக்க ட்ரை பண்ணுங்கள். நைட்டு வந்து நீங்கள் நேரமாக தூங்கிடுங்க. இதே நைட் ஷிஃப்ட் போகிறீங்கனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மற்ற நேரங்களில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நடக்கும். எல்லாமே நம்ம மைண்ட் செட்டுக்கு நம்ம சொல்கிறது தான். ஆனால் சில நேரங்களில் அந்த எனர்ஜி அதிகமாக இருக்கிற நாட்கள் தேர்ந்தெடுத்துட்டு அந்த டைமை தேர்ந்தெடுத்துட்டு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது இன்னுமே ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்ம எதுக்காக படைக்கப்பட்டிருக்கோமோ அந்த வழியில் நம்ம கரெக்டாக போகும். இங்கே நிறைய பேர் கஷ்டப்படுற விஷயமே என்னென்னா நமக்கானதுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் கஷ்டப்படுறாங்க. ஸோ உங்களுக்கானது எது அப்படிங்கிற தெளிவான புரிதல் வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுக்காக தான் நான் உன்னை படைச்சிருக்கேன், இதுக்காக தான் நான் உனக்கு வந்து இந்த வழியில வழி நடத்துறேங்கிறத பிரபஞ்சம் தெரிவிக்கிற டைம் அது. ஸோ இனிமேல் நீங்கள் 3 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அந்த புனிதமான பொன்னான டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. 10 மடங்கு வேகமாக உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷன் நடக்கிறதுக்கான டைம் அது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரு நிமிஷம் நீங்கள் இமேஜின் பண்ணாலும் நடக்கும். ஏன்னா 68 நொடிகள் நம்ம நினைச்சாலே நடக்குங்கிறது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்கிரிப்டிங் பண்ணலாம், விசுவலைசேஷன் பண்ணலாம், அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம்.
இல்லை அப்படின்னா அப்படியே உங்க உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன தேவை என்ன வேணுங்கிறத நீங்கள் கொஷினாக கூட பிரபஞ்சத்திட்ட கேட்கலாம். ஏன்னா என்ன பேசுனீங்கனாலும் பிரபஞ்சத்துக்கு புரிய தான் போகுது. ஏன்னா வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம் இல்லையா? ஸோ அடுத்தது நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் கொஷின் கேட்கலாம். கண்ணை மூடிட்டு மனசார பிரபஞ்சம் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி நினச்சிட்டு, இல்லை ஏஞ்சல் யாராவது உட்காந்துருக்கிற மாதிரி நினச்சிக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாராவது உட்காந்துருக்கிற மாதிரி நினச்சிட்டு என்ன எதுக்காக நீங்கள் படைச்சிருக்கீங்களோ அந்த வழியில் என்னை கூட்டிகிட்டு போங்க, என்னோட வாழ்க்கையில் நான் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரியும் நீங்கள் கொஷின் கேட்கலாம். இல்லை உங்களுக்கான விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி கூட நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசலாம். என்ன மேனிஃபெஸ்டேஷன் வேணாலும் பண்ணலாம். அப்படி இல்லையா ஏதாவது ஒரு மந்த்ரா இல்லைன்னா சுவிட்ச் வேர்டு எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் சேன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இந்த 3 to 4 டைம்குள்ளே எந்திரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப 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 உயரமான இடத்துக்கு போக போகுதுன்னு அர்த்தம். இந்த டைம் வந்து உங்களுக்கு கிடைக்கிற ஒரு அற்புதமான டைமு, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இத்தனை நாள் 3 மணிக்கு நம்ம ஏன் எந்திரிக்கிறோம்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இதுதான் ரீசன். இந்த டைமை பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். பிரபஞ்சம் உங்கள் கூட இருந்து உங்களுக்கான எல்லா வெற்றியுமே கொடுக்குறாங்க. நீங்கள் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கீங்க. எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்குது. Thank you, thank you, thank you friends. Thank you universe.